உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பல் மசூதி விவகாரத்தை கண்டித்து தஞ்சாவூர் ஆற்றுப்பாலம் அருகில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் தெற்கு மாவட்டம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் ஆற்றுப்பாலம் ஜும்மா பள்ளிவாசல் முன்பு நடந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் SM Zainul Abideen தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மத வழிபாட்டால் சட்டம் 1991 நடைமுறைப்படுத்த வேண்டும், சம்பல் மசூதி கலவரத்தில் உச்சநீதிமன்றம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிறுபான்மை முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் எம்எல்ஏக்கள் திருவையாறு துரை சந்திரசேகரன், தஞ்சாவூர் TKG Neelamegam, மாநகர மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ராஜேந்திரன், திமுக பொருளாளர் LG அண்ணா, மக்கள் அதிகார மாநில பொறுப்பாளர் காளியப்பன், தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு மாநில செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் அப்துல் நசீர், இடதுசாரி பொது மேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.